அஸ்ஸலாமு அலைக்கும். சிலரின் அன்பு மனதில் ஆழமான காயத்தை மட்டுமே விட்டு செல்கிறது. முகத்துக்கு முகமூடி போடுபவர்களை விட அகத்துக்கு முகமூடி போடுபவர்களே இவ்வுலகில் அதிகம். மனிதன் பேசுவதற்காக கண்டுபிடிக்கப்பட்ட அலைபேசி எல்லோரையும் ஊமையாக்கி விட்டது. கடுமையாக உழைப்பவனுக்கு கவலைப்பட நேரம் இருக்காது. கொள்கைகளில் சிறந்த கொள்கை நேர்மை மட்டும்தான். கடவுளின் உன்னதமான படைப்பு நேர்மையான மனிதன் இருக்கும்போது அலட்சியப்படுத்துவது, இல்லாதபோது இப்படி இருந்திருக்கலாமோ என்று பைத்தியம் பிடிக்க வைப்பது பணம் மட்டுமல்ல, சிலரின் விலை மதிப்பற்ற அன்பும். யாரிடமும் எப்படி பழக வேண்டும் என தெரிந்து பழகினால் ஏமாற்றங்களை தவிர்த்து கொள்ளலாம். பணத்தை சிக்கனப்படுத்தினால் வாழ்க்கை இனிக்கும். வார்த்தைகளை சிக்கனப்படுத்தினால் உறவு நிலைக்கும். இரவுகள் நம்மை உறங்க வைத்தாலும் சில நினைவுகள் நம்மை உறங்க வைப்பதில்லை. அஸ்ஸலாமு அலைக்கும்.